நாம் விவசாயத்தை மீட்டெடுப்போம்னு சொல்லி பச்சை கலரில் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஸ்டேட்டஸ் வச்சா மீட்டெடுத்துடலாமா? சேவ் ஃபார்மர்ஸ், விவசாயம் காப்போம். மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழகத்திலே வெடித்தால் மட்டுமே விவசாயத்தை காக்க முடியும். இளைய சமுதாயம் மீண்டும் விவசாயத்தை கையில் எடுத்தால் மட்டுமே தான் விவசாயத்தை காக்க முடியும். பூரா இந்த மாதிரி ஸ்பீக்கர் கொண்டாந்து இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு ஸ்பீக்கர், ஸ்ட்ரீட் டான்ஸ் ஞாயிற்றுக்கிழமை பொழுதான் நாலு மணிக்கெல்லாம் வந்துருங்க. டாடி மம்மி வீட்டில் இல்லை தடவாட ஆறும் இல்லை பாட்டு இங்கே சங்கு சங்கு சங்குன்னு குதிக்கிறேன். Happy street. என்றைக்கு மேலை நாட்டு கலாச்சாரத்தை நாம் பின்பற்ற ஆரம்பித்தோமோ, என்றைக்கு மேலை நாட்டினுடைய உணவுப் பொருள்களையும் பழக்க வழக்கத்தையும் நாம் சாப்பிட ஆரம்பிச்சோமோ, மேலை நாட்டினுடைய பொருளாதாரம் போல் நாமளும் இருக்கோம்னு நினைச்சோமோ, அன்னையே அழிவை நோக்கி நாம் அடியெடுத்து வைத்தோம் என்பதை அடுத்த தலைமுறைக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் ஒவ்வொரு பெற்றோரும் இருக்கிறோங்க.